என் பேர் மாதவன். நான் வண்டலூர்லேருந்து வரேன். இங்கே Oxyplus வெல்னஸ் சென்டரில் சிபி சார்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் பிஃபோர் எனக்கு ஆப்ரேஷன், அதாவது லிப் பெயின் பெயின் வந்து அதிகமாக இருந்தது லிப்பில். நாங்கள் வந்து செக் பண்ணி பார்த்ததுல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோன் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எலும்புலாம் எடுத்து வச்சாங்க, சைடில் எலும்புலாம் எடுத்து வச்சாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஆப்ரேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு சரியாகலை. சரி, அதுக்கப்புறம் என்னென்னா யூடியூப்பில் பார்த்துட்டு சரி இது அறுவை சிகிச்சை தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. யூடியூப்பில் பார்த்துட்டு சாரோட வீடியோ பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்து சரின்னு சொல்லிட்டு சார்ட்டை வந்து இங்கே வந்து பார்க்கும்போது அவர் ஓகே இதுக்கு வந்து கிளியர் பண்ணலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்னா ஊசியோ மருந்தோ எதுவுமே கிடையாது. எக்ஸசைஸ் மூலமாக ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுறாங்க. கிளியர் பண்ணி நல்லா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி ஆப்ரேஷனுக்கு பண்ணியும் நான் வாக்கரில் தான் நடந்துட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாக்கர் இல்லாமல் நடக்கிற அளவுக்கு எனக்கு அவ்வளோ அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சாரோட இது பார்த்தீங்கன்னா மன ரீதியாகவும் நல்லா ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. தைரியத்தை கொடுத்து இது வரைக்கும் நான் வந்து மனசை விட்டுட்டேன், அவ்வளோதான் நம்மளோட லைஃப் அப்படிங்கிற மாதிரி என்னோட லைஃபே சேஞ்ச் பண்ணி கொடுத்தது பார்த்தீங்கன்னா சிபி சார் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு ஒரு பேஷண்ட் கிட்ட பேசுகிற மாதிரி பேசாமல் அவங்களோட குறைகள்லாம் கேட்டு பொறுமையாக அதுக்கு ஆன்சர் பண்ணுற அளவுக்கு பொறுமையான ஒரு மனிதர் என்ன அவர் சிபி சார் மட்டும்தான். அதுமாரி அந்த இப்போ பொறுமையாக எடுத்து இவங்க நம்மளோட நம்ம பேச விட்டு நம்மளோட பொறுமையாக நம்மள்ட்ட இருக்கிற வார்த்தையெல்லாம் அவங்கள வந்து அப்சர்வ் பண்ணி அதுக்கு ஆன்சர் பண்ணி இப்படி சொல்யூஷன் கொடுத்து ஒரு டாக்டர் செய்கிறாங்கன்னா அது ஒரு அபூர்வமான ஒரு இதுதான். சிபி சார் போல் வேறு யாரையும் நான் இது வரைக்கும் நான் பார்க்கல. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர், ஒரு அதாவது இரக்க குணம் உள்ளவர். நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா மனசுக்கு வந்து பலத்தை கொடுக்குறாங்க. நம்மளால முடியும் சார், நம்ம பண்ணிடலாம், செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தை கொடுத்து என்னை இந்த அளவுக்கு நடக்க வச்சிருக்காருன்னா சிபி சார் வந்து ஒரு அற்புதமான மனிதர்னு தான் சொல்லலாம்.